அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஒரு நாள் மரணிக்கத்தான் போகின்றோம். அதற்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கை கபருடைய வாழ்க்கையாகத்தான் இருக்கும். இந்த கபருடைய வாழ்க்கைக்கு நாம் வாழும் காலத்திலேயே தயார் நிலையில் இருந்து கொள்ள வேண்டும். மண்ணறையும் அதன் அறைகூவலை பற்றியும் தான் நாம் இந்த பதிவிலே பார்க்க போகின்றோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கப்ரு ஒவ்வொரு தினமும் அடியானை எச்சரிக்கும் வண்ணம் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. அக்குரலின் ஓசையை மனித ஜின் வர்க்கத்தினரை தவிர மற்ற அனைத்து ஜீவராசிகளும் கேட்கின்றது. ஆதமுடைய மகனே, என் முதுகில் ஓடி ஆடி மகிழ்கின்றாய், என் வயிற்றுக்குள் ஒடுக்கப்படுவாய். ஆதமுடைய மகனே, என் முதுகில் பாவம் புரிகின்றாய், என் வயிற்றுக்குள் வேதனை செய்யப்படுவாய். ஆதமுடைய மகனே, என் முதுகில் சிரிக்கின்றாய், என் வயிற்றிற்குள் சோதிக்கப்படுவாய். ஆதமுடைய மகனே, என் முதுகில் ஹராமான பொருட்களை உண்டு சுவைக்கின்றாய், என் வயிற்றுக்குள் உனது உடலை புழு பூச்சி உண்டு சுவைக்கும். ஆதமுடைய மகனே, என் முதுகில் சந்தோஷமாக இருக்கின்றாய், என் வயிற்றிற்குள் துக்கமாய் இருப்பாய். ஆதமுடைய மகனே, என் முதுகில் ஹராமை உண்டு பெருமை கொள்கின்றாய், என் வயிற்றுக்குள் கேவலப்படுத்தப்படுவாய். ஆதமுடைய மகனே, என் முதுகில் வேகமாக நடக்கின்றாய், என் வயிற்றுக்குள் கவலையுடையவனாக ஆகிவிடுவாய். ஆதமுடைய மகனே, என் முதுகில் வெளிச்சத்தில் இருக்கின்றாய், என் வயிற்றுக்குள் இருளிலே இருந்திடுவாய். ஆதமுடைய மகனே, என் முதுகில் கூட்டமாக செல்கின்றாய், என் வயிற்றுக்குள் தனித்தவனாக இருப்பாய் என்று கூறுகின்றது. ஹதீஸிலே வந்திருக்கின்றது, கபராகின்றது ஒவ்வொரு தினமும் மூன்று முறை மூன்று வார்த்தைகளை எச்சரிக்கை விடுத்து கொண்டிருக்கின்றது. நான் அருவருப்பான வீடாக இருக்கின்றேன், நான் புழு பூச்சிகள் நிறைந்த வீடாக இருக்கின்றேன், நான் இருள் சூழ்ந்த வீடாக இருக்கின்றேன். ஆகவே எனக்காக நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றாய் என்று. ஆகவே கபருடைய வாழ்க்கை இலகுவானதல்ல. நாம் நல்லமல்களை செய்தால் அது எங்களுக்கு சொர்க்கமாக இருக்கும். நாம் தீமைகளை செய்தால், பாவிகளாக இருந்தால் அதன் பயங்கரம் மிகவுமே கொடூரமானது. ஆகவே அல்லாஹ் எங்கள் அனைவரையும் கபருடைய வேதனைகளை விட்டும் பாதுகாப்பானாக. அதை எங்களுக்கு சொர்க்கத்து பூஞ்சோலைகளாக ஆக்கித் தரட்டும். நாம் அதற்கு நல்லமல்களை கொண்டு எங்களுக்கு தேவையான மறுமையுடைய வாழ்க்கைக்கு தேவையான நன்மைகளை செய்து கொள்ள வேண்டும். அதன் மூலம்தான் எங்களுடைய கபருடைய வாழ்க்கை சொர்க்கத்து பூஞ்சோலையாக இருக்கும். கபருடைய வாழ்க்கையே நரகப்படுகொலையாக இருந்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து விடட்டும். நாம் அல் குர்ஆன் ஓதுவதன் மூலமும் தான தர்மங்கள் செய்வதன் மூலமும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதன் மூலமும் நல்ல அமல்கள் செய்வதன் மூலமும் நன்மைகளை தேடிக்கொள்ள வேண்டும். இதன் மூலம்தான் நாம் நாளை மறுமையில் வெற்றியாளர்களாக ஆக முடியும்.
எங்களுடைய கபருடைய வாழ்க்கையும் சொர்க்கத்து பூஞ்சோலையாக இருக்கும். கபருடைய வேதனையை விட்டும் நரக படுகொலியை விட்டும் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து கொள்ளட்டும். அல்லாஹ்விடம் நாம் அதற்காக அனுதினமுமே பாவ மன்னிப்பு தேடி நல்லமல்களை செய்து அல்லாஹ்விடம் நெருக்கமாகுவோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எங்கள் அனைவருக்குமே மேலான சொர்க்கத்தை தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.